இந்த சரவணனே திருந்தி தங்கமயிலை ஏத்துக்கணும்னு நினைச்சாலும் தொடர்ச்சியா தங்கமயிலுக்கு பிரச்சனைக்கு மேல பிரச்சனையா வந்துகிட்டே இருக்கிறது பாக்குறக்கே பாவமா இருக்குன்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணி உங்க ஆதரவு தருவீங்க. Paandian Store Upcoming ப்ரோமோல என்ன நடக்க போகுதுங்கிற ப்ரெடிக்ஷனை இந்த வீடியோல பார்க்கலாம். எப்படியோ ஒரு வழியா பாண்டியனை சமாளிச்சு செந்தில் மீனா ரெண்டு பேருமே வந்து அவங்க அப்பாவை பார்க்கறதுக்காக வீட்டுக்கு கிளம்பி வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்ததுல இருந்தே செந்தில் மீனா ரெண்டு பேருக்குமே சுத்தமா நம்பிக்கையே இல்லாம தான் இருக்காங்க. பணம் கொடுத்தாச்சு, கண்டிப்பா இன்னைக்கு வேலை கிடைச்சிருமா அப்படி சொல்லிட்டு மீனாமே வந்து விடாப்படியா கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்காங்க. இன்னொரு பக்கம் மீனா அவங்க அப்பாவுமே வந்துட்டு என் மேல நம்பிக்கையோட தானே பணம் கொடுத்தீங்க, கண்டிப்பா வேலை கிடைச்சிரும், பயப்படாதீங்க, எதுவுமே ஆகாது, அப்படி உங்களுக்கு வேலை கிடைக்கனால நான் பணத்தையாவது ரிட்டர்ன் பண்ணிடுவேன், நம்பிக்கையா இருங்க அப்படி சொல்லி மீனா அவங்க அப்பாவுமே சொல்லி பாக்குறாரு. இருந்துமே கொடுத்த அமௌண்ட் ரொம்ப அதிகங்கிறதுனால செந்திலுக்கு வந்து பயம் அதிகமாயிட்டே தான் இருக்கு. மேலிடத்துல இருந்து போன் பண்ணி மீனா அவங்க அப்பா வந்து டைரக்டா வர சொல்லிடுறாங்க. பதறி போற செந்திலுமே வந்துட்டு எதுக்காக டைரக்டா வர சொல்றாங்க, ஒருவேளை நமக்கு வேலை எதுவும் கிடைக்கலையா, அட்லீஸ்ட் பணத்தையாவது நமக்கு திருப்பி கொடுத்துருவாங்களா அப்படி சொல்லி புலம்ப ஆரம்பிக்கிறாரு. நீங்க பயப்படுற மாதிரி எதுவுமே நடக்காத மாப்ள, அவங்க நேர்ல வர சொல்லிருக்காங்கன்னா ஏதாவது ஒரு முக்கியமான விஷயமா தான் இருக்கும், வாங்க போய் நேர்ல பார்த்து பேசிக்கலாம் அப்படி சொல்லிட்டு செந்தில் மீனா ரெண்டு பேருமே கூப்பிட்டுக்கிட்டு மீனா அவங்க அப்பா வந்து டைரக்டா கிளம்பி போயிடுறாரு. அங்க ஆபீஸ்க்குள்ள போனதுக்கு அப்புறம் செந்திலுக்கு இன்னுமே பயம் அதிகமாகிட்டே இருக்கு. அப்பா ஆரம்பத்துல இருந்தே சொன்னாரு, எந்த ஒரு விஷயத்திலுமே அகலக்கால் வைக்க கூடாது, எதுனாலுமே பொறுமையா தான் முடிவெடுக்கணும்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருந்தாரு. நான் அப்பா பேச்சை கேட்டு இருக்கணும், அப்பா பேச்சை கேட்காம பெரிய தப்பு பண்ணிட்டேன், கண்டிப்பா எனக்கு இந்த பணமும் கிடைக்க போறது இல்ல, இந்த வேலையும் கிடைக்க போறது இல்ல, தேவையில்லாம நம்ம தான் கடன்ல மாட்டிக்கிட்டோம் மீனா அப்படி சொல்லி செந்தில் வந்து ரொம்பவே பதட்டப்பட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் மீனாமே வந்து செந்திலுக்கு முடிஞ்ச அளவு ஆறுதல் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இப்ப யாரும் உங்களுக்கு வேலை கிடைக்காதுன்னு சொன்னா நீங்களா ஏன் கற்பனை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, அப்பா தான் இவ்வளவு தூரம் நம்பிக்கையா சொல்லிட்டு போயிருக்காருல, கண்டிப்பா நமக்கு வேலை கிடைச்சிரும், நம்ம இங்க இருந்து போறப்ப கண்டிப்பா ஆர்டர் காப்பியோட தான் போவோம் பாருங்க அப்படி சொல்லிட்டு மீனாமே வந்து ஆறுதல் சொல்றாங்க. இன்னொரு பக்கம் வீட்டை விட்டு கிளம்பி போய் ரொம்ப நேரம் ஆனதால பாண்டியனுமே வந்து விடாம செந்திலுக்கு போன் அடிச்சுக்கிட்டே இருக்கிறாரு. அவசர அவசரமா ரெண்டு பேரும் கிளம்பி போனாங்க. என்னாச்சு ஏதாச்சுன்னு ஒண்ணுமே தெரியல. போன் பண்ணா வேற இந்த செந்தில் போனே எடுக்க மாட்டான். இவனுக்கு கொஞ்சம் கூட பொறுப்பே கிடையாது. அங்க என்ன நடக்குதுன்னு ஒரு வார்த்தை போன் பண்ணி சொல்லிட்டா என்ன ஆயிரப்போகுது, இவ்வளவு தூரம் கூப்பிட போன் எடுக்க பாடுறான் பாரு அப்படி சொல்லிட்டு பாண்டியன் வந்து கோவத்தோட கடையில உட்கார்ந்திருக்காரு. சரி செந்தில் தான் எடுக்கல, மீனாக்காக கூட்டு பாருங்க அப்படி சொல்லி பழனி ஐடியா கொடுக்குறாரு. மீனாட்ட பேசினதுக்கு அப்புறம் தான் பாண்டியன் மனசு நிம்மதியா ஆகுது. உங்க அப்பாக்கு எந்த பிரச்சனையும் இல்ல இல்லமா, அப்புறம் என்ன செந்தில் அனுப்பிச்சு விட வேண்டியதானே, போய் இவ்வளவு நேரம் அவனுக்கு அங்க என்ன வேலை இருக்கு, வேலை முடிச்சா அவனை டக்கு நீங்க அனுப்பிச்சு விடுமா, கடையில நிறைய வேலை இருக்கு, நிறைய இடத்துக்கு டெலிவரி எல்லாம் பார்க்க வேண்டிய வேலை இருக்கு, அவன் பாட்டு ஊர் சுத்திக்கிட்டே இருப்பான், வேலை முடிச்சா சீக்கிரமாவே அவனை அனுப்பிச்சு விடு அப்படி சொல்லிட்டு கட் பண்ணிடுறாரு. இதுக்காக தான் மீனா இந்த வேலைக்காக நான் போராடிக்கிட்டு இருக்கிறேன், எப்படியாவது அந்த கவர்மெண்ட் வேலை மட்டும் கிடைச்சிருச்சுன்னா எங்க அப்பா கடையில போய் நான் கஷ்டப்படணுங்கிற அவசியமே கிடையாது, காலம் பூரா எனக்கு பிடிச்ச மாதிரி வாழ்க்கையை வாழ்ந்துட்டு நான் பாட்டு நிம்மதியா இருப்பேன், இதுக்கு மேல நான் எங்க அப்பா கடையில வேலை பார்த்து அடிமை மாதிரி இருக்க தேவையில்ல, எனக்கு இந்த வேலை கிடைச்சிருமில்ல மீனா அப்படி சொல்லிட்டு மீனா கிட்டே கெஞ்சிக்கிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் மீனா அவங்க அப்பா வந்துட்டு ஆபீசர் உள்ள கூப்பிடுறாங்க வாங்க அப்படி சொல்லி செந்தில் மீனா ரெண்டு பேருமே உள்ள கூப்பிடுறாங்க. கடைசி நிமிஷம் வரைக்குமே செந்தில் வந்து சுத்தமா நம்பிக்கையே இல்லாம எனக்கு கண்டிப்பா வேலையும் கிடைக்காது பணமும் கிடைக்க போறது இல்ல, நான் வசமா மாட்டிக்கிட்டேன் கடன்ல சிக்க போறேன் அப்படி சொல்லி பயந்துகிட்டே தான் உள்ள போறாரு. உள்ள போனதுக்கு அப்புறம் தான் ஆபீசர் வந்து ஆர்டர் காப்பி எடுத்து செந்தில் கையில கொடுத்துறாரு. உங்களுக்கு வேலை கிடைச்சிருச்சு, உங்க மாமனாருக்காக தான் இந்த வேலையை நான் உங்களுக்கு ரெடி பண்ணி கொடுத்துருக்கேன், இந்த வேலைக்கு அவ்வளவு டிமாண்ட் இருந்துச்சு, இருந்துமே வந்து உங்க மாமனாருக்காக தான் நாங்க இவ்வளவு தூரம் இறங்கி வேலை பார்த்திருக்கிறோம், இந்தாங்க ஆர்டர் காப்பி அப்படி சொல்லி செந்தில் கையில கொடுத்ததுமே செந்திலுக்கு மயக்கமே வந்துருது. இது உண்மையிலே ஒரிஜினல் ஆர்டர் காப்பி தானா, அப்ப எனக்கு நிஜமாவே கவர்மெண்ட் ஜாப் கிடைச்சிருச்சா, இனிமேல் நான் எங்க அப்பா கடைக்கு போக தேவையில்லையா அப்படின்னு சொல்லிட்டு செந்தில் வந்து கேள்விக்கு மேல கேள்வியா கேட்டுட்டு இருக்காரு. சந்தோஷத்துல மீனாவுக்குமே என்ன பண்றதுனே தெரியல. இனிமேல் நம்மளோட கஷ்டம் எல்லாமே தீந்துருச்சு மீனா, இனிமேல் உனக்கு பிரியப்பட்டது எல்லாத்தையுமே நான் வாங்கி தர முடியும், எங்க அப்பா கிட்ட போய் நான் காசு கேட்டு நிக்கிறேங்கிற அவசியமே கிடையாது, இனிமேல் உன்னை நல்லபடியா நான் வச்சு பாத்துக்குவேன், உனக்கு வேணுங்கிறத விட அதிகமாவே நான் செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனா கிட்ட ரொம்பவே பெருமையா செந்தில் பேசிக்கிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் மீனாவுமே வந்துட்டு ஃபர்ஸ்ட் இந்த விஷயத்தை வீட்டுல இருக்கவங்க எல்லாருக்குமே போய் சொல்லணும், போன் பண்ணி எல்லாருமே வீட்டுக்கு வர சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. செந்திலுமே வந்து கதிருக்கு போன் பண்ணி பழனி மாமா கடையில இருப்பாரு, அவரையும் கிளம்பி வீட்டுக்கு வர சொல்லிரு, அப்பாவையும் வந்து கடையில இருந்து வீட்டுக்கு கிளம்பி வர சொல்லிரு, உங்க எல்லாருக்கும் இன்னைக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்கு, எல்லாரும் வீட்டுக்கு வாங்க அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாரு.
கதிருமே வந்துட்டு என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு புரியாம அவருமே குழப்பத்தோட எல்லாருக்குமே ஃபோன் பண்ணி வீட்டுக்கு வர சொல்லிட்டு அவருமே கிளம்பி வீட்டுக்கு வந்துடுறாரு. செந்தில் மீனா ரெண்டு பேருமே வந்து வீட்டுக்கிட்ட வந்துட்டாங்க. வீட்டுக்கிட்ட வர்றப்பதான் வந்து மீனாக்கு வந்துட்டு இப்ப போய் செந்திலுக்கு வேலை கிடைச்சிருச்சுங்கிற உண்மையா சொன்னானா மாமா அதை கண்டிப்பா ஏத்துக்கு வரா இல்லையானே தெரியல. ஒரு ஒரு மணி நேரம் நம்ம அப்பாவை போய் பாத்துட்டு வரேன்னு சொன்னதுக்கே செந்தில் விட மாட்டேன்ட்டாரு. அப்படி இருக்கிறப்ப காலத்துக்கு இனிமேல் அவர் கடையில வேலை பார்க்க முடியாது, இனிமேல் கவர்மெண்ட் ஜாப்புக்கு தான் போறாரு இருந்துச்சுன்னா கண்டிப்பா மாமா விடுவாரா இல்லையான்னு வேற தெரியல. இதை சொன்னா அவர் சந்தோஷப்பட மாட்டாரு, கண்டிப்பா கோவம் தான் பட போறாரு அப்படிங்கிறது மீனாக்கு புரிஞ்சிருது. இதனால ரொம்பவே ஆசையா வீட்டுல இருக்க எல்லாருக்கும் உண்மையா சொல்ல போன செந்தில தடுக்கிற மீனா வந்துட்டு அவசரப்பட்டு யாருக்கிட்டையும் எந்த ஒரு விஷயத்தையும் சொல்லிடாதீங்க, உங்க அப்பாவுக்கு மட்டும் இந்த உண்மை தெரிச்சுனா உங்களை வேலைக்கு போக விடுவாருன்னு நீங்க நினைக்கிறீங்களா? கண்டிப்பா அவர் உங்களை வேலைக்கு அனுப்புறதுல விருப்பம் இருக்காது. கொஞ்ச நாள் ஆனதுக்கு அப்புறம் கூட நம்ம சொல்லிக்கலாம். நீங்களான அவசரப்பட்டு எந்த உண்மையுமே சொல்லிடாதீங்க. இது நமக்கு சும்மா கிடைச்சிருந்த வேலைனா கூட பரவாயில்ல, நம்ம பத்து லட்ச ரூபா காசு கட்டி இருக்கிறோம். சப்போஸ் மாமா மட்டும் இந்த வேலைக்கெல்லாம் போக கூடாதுன்னு சொல்லிட்டாருன்னா நம்மளால என்ன பண்ண முடியும்? கட்டின காசு எல்லாமே வேஸ்டா போயிடும். அப்புறம் நம்ம காலத்துக்கு கடனாளியா தான் இருக்கணும். அதனால எது பண்ணாலும் கொஞ்சம் யோசிச்சு முடிவெடுங்க, மாமா மனசை மாத்திரக்கு ட்ரை பண்ணுங்க, அதுக்கப்புறமா இந்த உண்மையெல்லாம் சொல்லிக்கலாம் அப்படி சொல்லி மீனாமே வந்து செந்திலுக்கு ஐடியா கொடுத்துட்டு இருக்காங்க. மீனாலாம் சொல்றதை யோசிச்சு பாக்குற செந்திலுமே வந்துட்டு கண்டிப்பா அப்பாவுக்குமே வந்துட்டு நம்மளை வேலைக்கு அனுப்புறதுல விருப்பம் இருக்காது. அதனால எப்படியாவது அப்பாவை பேசி கன்வின்ஸ் பண்ணி அப்பாவோட மனசை மாத்திட்டு தான் இந்த உண்மையெல்லாமே நம்ம சொல்லணும். அது வரைக்கும் இந்த உண்மையை சொல்லிடக்கூடாதுன்னு சொல்லி செந்திலுமே முடிவு பண்ணிடுறாரு. இந்த செந்திலோட கஷ்டத்தை புரிஞ்சுக்கிட்டு இதுக்கப்புறமா பாண்டியன் வந்து செந்தில கஷ்டப்படுத்தாம செந்திலுக்கு பிடிச்ச மாதிரி வாழ விட்டுட்டா நல்லா இருக்கும்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தருவீங்க.